அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
ஹலோ,
வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் சென்னையிலேருந்து பேசுகிறேங்க. என் குழந்தைக்கு பார்க்கணும்.
அவங்க பெயர் சொல்லுங்கம்மா.
சஷ்டிகா.
அவங்க பிறந்த தேதி சொல்லுங்க.
பிறந்த தேதி பதினெட்டு பதினொன்று
பதினெட்டு பதினொன்று
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. பிறந்த நேரம்?
பிறந்த நேரம் வந்து பதினொன்று நாலு காலையில்.
பதினொன்று நான்கு ஏஎம். பிறந்த இடம்மா?
காலை. ஊர் வந்து கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர். ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிறந்தவங்க.
ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
மகர ராசி, மகர லக்னம், உத்திராட நட்சத்திரம்.
என்ன கேள்வி கேட்கணுமா?
குழந்தைக்கு வந்திருக்கிற ஜாதக அமைப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா அவங்களோட சுக்கிரன் வந்து நீசமாயிருக்கும் கேதுவோட.
ஏம்மா, சுக்கிரன் நீச்சமானாலும் பரவாயில்லம்மா, கேது கூட தான் சேர்ந்துருக்கிறாரு. அப்படிலாம் ஒன்றும் தனியாக சுக்கிரன் நீச்சமாகி கேதுவோட நல்லா இருப்பீங்கம்மா.
சரிங்க சார், சரிங்க.
தீர்க்க சுமங்கலியாக தீர்க்க ஆயுளோட ஆரோக்கியமாக நல்லா இருப்பீங்க. ஜாதகம் நல்ல ஜாதகம்மா.
நன்றிங்க ஐயா. நல்ல ஜா ஐயா, இது வந்து வசிஷ்டர் வாயான்னு கேட்ட மாதிரி இருக்கு.
என்னங்கம்மா
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
நல்லா இருக்குமா ஜாதகம். சுக்கிர தசையே அந்த குழந்தைக்கு வராது, சூரிய தசையில் தானே பிறந்திருக்க.
வர ஆமாங்க, சுக்கிரதசை வராதுங்க. என்னன்னா குரு வக்ரம் ஆயிட்டாருங்க.
நீச்சமா பெண் குழந்தையா?
இவங்க வந்து மூணாவது குழந்தைங்க,
பெண் குழந்தையா?
பெண் குழந்தைங்க.
பரவாயில்லம்மா. ஏழாம் அதிபதி கல்யாணத்தை குறிக்கக்கூடிய மணமகனை குறிக்கக்கூடிய ஏழாம் அதிபதி வளர்பிறையாகி தன்னுடைய ஏழாம் வீட்டையே பார்க்குறாரு. கோயம்புத்தூரில் இல்லாமல் வெளி இடங்களில் வெளி மாநிலங்களில் போய் செட்டில் ஆகக்கூடிய யோக குழந்தை.
ஆமாங்க.
சுக்கிரன் நீச்சமாக தான் இருக்குது, இருந்தாலும் ராகு கூட சேரல, கேது கூட தான் சேர்ந்துருக்கிறாரு.
சரிங்க ஐயா.
அவருக்கு சனி செவ்வாய் தொடர்புகள் எதுவுமே இல்லை.
சரிங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
அப்போ என்ன, சுக்கிரதசையே வராது.
வராதுங்க.
சுக்கிரதசை வந்தால் தான் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படும்.
இந்த வராதுங்க வராதுங்க. அவங்களுக்கு ரொம்ப கட.
சுக்கிரன் கெட்டு போயிட்டா ஏழாம் இடம் நல்லா இருக்கணும்.
சரிங்க ஐயா.
அருமையாக இருக்குது. ஏழாம் இடம் பதினோராம் இடம்லாம் நல்லா வலுத்து தானே இருக்கு.
அந்த அஸ்தமனம்ங்கிற ஒரு இதுதாங்க சார். செவ்வாய் வந்து ஒரே டிகிரியில அஸ்தமனமாயிருக்குங்கிறதுனாலதான் ஒரு அச்சம்.
பலவீனம் தான்மா செவ்வாய் வசதி. ஆனால் அந்த அஸ்தமனத்திற்கு ஒரு விதிவிலக்கு, ஆட்சியாக இருந்து தானே அஸ்தமனம் ஆகிறாரு.
ஆமாங்க. ஏன்னா இவங்களுக்கு மூத்த சகோதரர் ரெண்டு பேரும் இருக்காங்க. இவங்க மூணாவது பெண் குழந்தை.
ஆமாம், மூணாவது பெண் குழந்தை, அதனால தான் மூணாம் இடத்துல ராகு இருக்குது. இதுக்கப்புறம் வந்து இவ இவங்களுக்கு இளைய சகோதரன் கிடையாது.
ஆ
சூரியன் ஒரு டிகிரியில் செவ்வாய் ஒரு டிகிரியில் அஸ்தமனம் ஆகிருக்கிறாங்கன்றது உண்மைதான்.
ஆ எனக்கு இவங்க
ஆனால் அஸ்தமனத்திற்கு ஒரு விதிவிலக்கு ஆட்சியாக இருக்கிறது.
ஆமாங்க. ஓ, எனக்கு பார்த்த ஜோசியர் என்ன சொன்னாருன்னா, அது வந்து அஸ்தமனம் ஆயிருக்கிறதுனால பெரியவங்களுக்கு பாதிப்புன்னு சொன்னதுனால ஒரு பயங்க.
இதெல்லாம் ஏம்மா பதினொன்றாம் எல்லா அப்போ வந்து செவ்வாய் நீச்சமாகி அஸ்தமனமானால் என்ன பலன், அதுக்கு பார்க்கணும்ல.
ஆமாங்க ஆமாங்க.
சரி, இன்னும் ஒன்று நான் கேட்குறேன். பதினேழு வயசுக்கு பிறகு பதினெட்டு வயசுக்கு பிறகு அண்ணன் கூடயே இருக்க போதா அந்த பெண் குழந்தை, புருஷன் கூட போப்பதா?
சரிங்க ஐயா. வீட்டுக்காரர் கூட தான்.
புருஷன் கூட தானே போகும். அதுக்குன்னு ஒரு தனி வாழ்க்கை அமையும்ல.
ஆமாங்க ஆமாங்க.
பெண் குழந்தை எந்த காலத்துலமா அண்ணன் கூட இருந்தது?
இல்லை இல்லைங்க.
கரெக்டு தானே? ஒரு ஒரு காலகட்டத்தில் பெண்கள் எல்லாருமே பிறந்த உறவை விட்டு இன்னொரு உறவுக்கு போக போகிறவங்க தானே.
கரெக்டு. ஆமாங்க ஐயா.
அப்படி இருக்கும்போது அண்ணன் கிரகம் வந்து இந்த மாதிரியான ஒரு செவ்வாய் திசைக்கு பிறகு அவள் வந்து அப்படியே பிரிஞ்சு தானே போக போகிறா.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த ஜாதகத்தின் அடிப்படையில் ராகு வந்து தனி சுக்கிரனுடைய பார்வையில் இருக்குது.
ஆமாங்க.
பத்து, அதாவது சூரியன் அதுக்கடுத்து சந்திரன் பதிமூணு இருபது வயசு வரைக்குமே உங்களுக்கு யோகம் இல்லாத திசைகள் தான், அவயோக திசைகள் தான்.
ஆ
ஆனால் நல்ல வேளையாக அவர்கள் ஸ்தான பலத்தோடு சந்திரன் திக்பலத்திற்கு பக்கத்தில் வளர்பிறையாகி செவ்வாய் அஸ்தமனமானாலும் பதினோராம் இடத்தில், பதினோராம் இடம் அவருக்கு நல்லது, பதினோராம் இடத்துல அருமையான அமைப்பில் ஆட்சியாக இருக்கிறார்.
சரிங்க.
குறைகள் இருக்குமா, ஆனால் அது மோசமான குறை இல்லைன்னு சொல்ல வர்றேன்.
சரிங்க. சரிங்க ஐயா, நன்றிங்க நன்றிங்க.
ராகுதசை இந்த பொண்ணுக்கு உண்மையிலே சூப்பராக இருக்கும். குருவின் வீட்டில் சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறாரு. இருபது வயதிலிருந்து முப்பத்தெட்டு வயதுக்குள்ளே தான் இந்த பெண் தான் வந்து தாயாகக்கூடிய அமைப்பு, தான் வந்து மனைவியாகக்கூடிய அமைப்புகளில் ராகுதசையில் அருமையாக இருக்கே.
ஆமாங்க. சரிங்க. மருத்துவர் ஆயிடுவாரான்னு உங்க வாயால சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்ல.
ஏமா இந்த மாதிரி ஜாதகத்திற்கு வந்து புதன் தாமா கெட்டு போயிருக்கிறாரு, அதனால புதன் வராது.
சரிங்க ஐயா.
புதன் வரலைன்னா அதுக்கடுத்து அந்த இந்த மாதிரியான சயின்ஸ் மாதிரியான அமைப்புகள் தான்.
சரிங்க ஐயா.
இருபது வயசு வரைக்கும் அவயோக திசைகள் நடக்குது. முதல் நிலை சுபத்துவத்துடைய அமைப்புகள் எப்போவுமே நடக்காதுன்னு அடிக்கடி சொல்லுவேன்.
ஆமாங்க ஐயா.
இந்த ஜாதகத்திற்கு புதனாகிய புதன் ஒரே நேரத்தில் செவ்வாய் சனி ரெண்டு பேரோடையும் சேர்ந்துருக்கிறார். அதனால் அதை பாபத்துவம். கம்ப்யூட்டர் கணக்கு வழக்கு இதெல்லாம் படிக்க மாட்டா. சயின்ஸு சம்மந்தப்பட்ட படிப்புகள் படிக்கக்கூடிய நீங்கள் கவலைப்படுற அளவுக்குலாம் இங்கே ஒன்றும் இல்லைம்மா. உண்மையிலே யோக ஜாதகம்மா. கொஞ்சம் கண்ணை இப்படி வச்சுக்கிட்டு பார்க்கணும்.
நன்றிங்க ஐயா.
ஜாதகம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. நான் சொல்கின்ற சுபத்துவ பாவத்துவ அடுக்குகளை அப்படியே வச்சு பார்த்து சுக்கிரன் நட்ச நீச்சமாக இருந்தாலும் கேதுவோடு தான் இருக்கிறார் என்கின்ற அமைப்பு, சனி செவ்வாய் தொடர்புகள் இல்லாத அமைப்பு, எதிர்காலத்தில் இருபது வயதிற்கு பிறகு வரக்கூடிய ராகுதசை அட்டகாசமாக குருவின் வீட்டில் சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய அமைப்பு, சூரிய சந்திர செவ்வாய் தசைகள் முடிகிற வரைக்குமே பெற்றோருடைய பாதுகாப்பு பாதுகாப்பில் இருக்கக்கூடிய அமைப்புன்னு உண்மையிலேயே யோக குழந்தமா, புத்திசாலியான குழந்தை.
சரிங்க ஐயா.
இவ வந்து செவ்வாய் சம்ம
ஆமாங்க ஐயா, இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு டெவலப்மெண்ட்டே.
ஆமாம்மா. ஏன்னா சூரியனும் சந்திரனும் வலுவாக இருப்பது, சூரியன் சந்த செவ்வாய் திக்பலத்திற்கு பக்கத்தில் இருக்கிறது, சந்திரன் திக்பலத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது. இந்த திக்பலத்துக்கு பக்கத்தில் இருக்கின்றதை நான் நிறைய சொல்லுவேன். அதெல்லாம் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், பாருங்கள். இந்த குழந்தை நல்லா இருக்குமா, கவலைப்படாதீங்கம்மா.
சரிங்க ஐயா.
அருமையான குழந்தை, நீங்களும் நல்லா இருப்பீங்கம்மா.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க.
வாழ்த்துக்கள்மா.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க.